ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது புக்கு தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுலேயும் விசையும் இயக்கமும் அப்படின்ற பாடம் தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? சார், அது வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் வந்து கொடுத்துருந்தோம். என்ன கொஸ்டின் அப்படின்னா இதுதாங்க. ஸோ நீங்கள் 4 மீட்டர் கிழக்கு நோக்கி நேராக நடந்து பின்னர் 2 மீட்டர் தெற்கு நோக்கியும், இந்த கொஸ்டின் தான் ஆன்சர் கேட்டுருந்தோம் இல்லைங்களா? ஸோ என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா திசைகள் போட்டுருப்போங்க. இது கிழக்கு, இது மேற்கு, இது வடக்கு, இது தெற்கு இல்லையா? சரி, இது கிளியராக இருப்போம். இப்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாரு அவர்? 4 மீட்டர் கிழக்கு நோக்கி 4 மீட்டர் போயிட்டார். ஓகே. பின்னர் 2 மீட்டர் தெற்கு நோக்கியும், ஓகேங்களா? என்ன பண்ணுறாரு பாருங்கள். பின்னர் திரும்பி தெற்கு நோக்கி 2 மீட்டர் வரார், வந்துட்டார். ஓகே. அடுத்து 4 மீட்டர் மேற்கு நோக்கியும், மறுபடியும் மேற்கு நோக்கி 4 மீட்டர் வரார், வந்துட்டார். ஓகே. கடைசியாக 2 மீட்டர் வடக்கு நோக்கியும், மறுபடியும் 2 மீட்டர் வடக்கு நோக்கி. அப்போ பாருங்கள், மறுபடியும் ஆரம்பிச்சதே வந்து என்ன பண்ணிட்டார் அவர்? நின்றுட்டாருங்க. ஆரம்ப புள்ளிக்கே மறுபடியும் வந்துட்டார். இதுதான் அவங்க சொல்ல வராங்க. ஓகேங்களா? சரி, கொஸ்டின் என்ன கேட்குறாங்க? உன சராசரி வேகம் எவ்வளவு, சராசரி திசை வேகம் எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ சராசரி வேகம் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னென்னா மொத்த தொலைவு பை காலம். அதான் நம்மளுக்கு வேகம் இல்லைங்களா? இங்கே மொத்த தொலைவு எவ்வளோ பாருங்கள், 4, 6, 10, 12. ஓகேங்களா? அப்போ மொத்த தொலைவு வந்து பார்த்தீங்கன்னா 12 மீட்டர். ஓகேங்களா? எவ்வளோ நேரத்தில் போயிருக்காருங்க? 24 வினாடியில் கடந்திருக்காரு. இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா? 24 வினாடியில் என்ன பண்ணியிருக்காரு அவர்? அதை கடந்திருக்காருன்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம அடித்தோம் அப்படின்னா 4 12 12 2 12 24. அப்போ 1.1/2. ஓகேங்களா? 1/2 என்ன வருங்க? 0.5 மீட்டர் பை வினாடி அப்படின்னு வரும். ஓகேங்களா? 0.5 மீட்டர் பை வினாடி அப்படின்னு வரும். ஸோ இதான் வந்து அதனோட சராசரி வேகம். எதனோட சராசரி வேகம்? இந்த ஒருத்தர் நடந்து போகிறார் இல்லையா, அது அவரோட சராசரி வேகம். அடுத்து என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? சராசரி திசை வேகம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ திசை வேகம்னா என்னங்க? இடப்பெயர்ச்சி மாறுபாட்டு வீதம் தாங்க திசை வேகம். ஓகேங்களா? இடப்பெயர்ச்சியோட அந்த மாறுபாட்டு வீதம் தான் திசை வேகம். இங்கே இடப்பெயர்ச்சி பாருங்கள், அவர் ஆரம்பித்த புள்ளியிலே மறுபடியும் என்ன பண்ணியிருக்காரு? வந்து நின்று இருக்காரு. அப்போ இங்கே வந்து இடப்பெயர்ச்சியே வந்து இல்லை. ஓகேங்களா? அப்போ இடப்பெயர்ச்சி ஜீரோன்றதுனால திசை வேகமும் வந்து ஜீரோ தான். அப்போ இங்கே திசை வேகம் என்னவாக இருக்கும்? ஜீரோவாக தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? சரி, அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் அதுதான். ஸோ அதே போல் இந்த வீடியோக்கும் ஒரு கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. ஓகேங்களா? சரி, இந்த வீடியோவில் நம்ம அதனோட தொடர்ச்சி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா முடுக்கம், அதை தாங்க பார்க்குறோம். ஸோ ஆக்சிலரேஷன், முடுக்கம் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். முடுக்கம்.
திசைவேகம் மாறும் வீதமே முடுக்கம் எனப்படும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பார்த்தாங்க, நம்ம தொலைவு இடப்பெயர்ச்சி பார்த்தோம் இல்லைங்களா? அந்த தொலைவு மாறுபாட்டு வீதம் தான் வேகம் அப்படின்னு பார்த்தோம். இடப்பெயர்ச்சி மாறுபாட்டு வீதம் தான் திசைவேகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ தொலைவுக்கும் இடப்பெயர்ச்சிக்கும் மீட்டர் தான் பொதுவான அலகாக இருந்தது. அதே போல் வேகத்துக்கும் திசைவேகத்துக்கும் மீட்டர் பை வினாடி தான் பொதுவான அளவாக இருந்தது அப்படின்னு நம்ம லாஸ்ட்டாக பார்த்துருந்தோம். ஓகேங்களா? அப்போ அதே போல் அந்த திசைவேகத்தோட மாறுபாட்டு வீதம் தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா முடுக்கம். ஸோ முதல்ல ஒரு திசைவேகத்தில் இருந்திருக்கும், போக போக ஒரு திசைவேகம் என்ன பண்ணலாம், அதிகரிக்கலாம், அப்படி இல்லைன்னா குறையலாம். அந்த மாறுபாடத்தை நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா முடுக்கம், ஆக்சலரேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வேறு வகையில் கூறுவதனால் ஒரு பொருளின் வேகத்திலோ அல்லது திசையிலோ மாற்றம் ஏற்பட்டால் அப்பொருள் முடுக்கம் அடைகிறது எனப்படும். ஓகேங்களா? ஸோ ஒரு பொருள் வந்து பார்த்தோன்னா வேகத்திலோ அப்படிலாம் வந்து பார்த்தா திசையிலையோ, ஒரு குறிப்பிட்ட வேகத்திலோ இல்லை குறிப்பிட்ட திசையிலோ வந்து பார்த்தோன்னா அது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை தான் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா நம்ம முடுக்கம் அடைகிறது, அது ஆக்சிலரேஷன் அடிக்கிறது. அதனால நம்ம என்னன்னு சொல்லுவோம், பைக்கு கூட ஆக்சிலேட் பண்ணாது அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன பண்ணுறோம், நம்ம முறுக்கி வேகமாக வந்து ஏற்றுறோம். ஓகேங்களா? அதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், முடுக்கம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த பொருளோட வேகத்திலோ அப்படின்னா திசையிலோ என்ன ஏற்பட்டுருங்க, சேஞ்ச் ஏற்பட்டிருக்கும். ஒன்று அதிகரிச்சிருக்கலாம், அப்படின்னா குறைஞ்சிருக்கலாம். இந்த சேஞ்சஸ் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா முடுக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ முடுக்கம் ஈக்குவல் டு திசைவேக மாற்றம் பை காலம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம முதல்ல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம், தொலைவு மாறுபாட்டு வீதம் வேகம் அப்படின்னா வேகம் ஈக்குவல் டு தொலைவு பை காலம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இடப்பெயர்ச்சி மாறுபாட்டு வீதம் தான் திசைவேகம் அப்படின்றப்போ திசைவேகம் ஈக்குவல் டு இடப்பெயர்ச்சி பை காலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போது திசைவேகத்தோட மாறுபாட்டு வேகம் தான் வந்து முடுக்கம் அப்படின்றதுனால அப்போ முடுக்கம் ஈக்குவல் டு திசைவேக மாற்றம் பை காலம். அப்போ எவ்வளோ நேரத்தில் அதனோட திசைவேகம் வந்து மாற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்றத அதனோட முடுக்கம் அப்படின்றத குறிக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே திசைவேகம் மாறுபாடை அடைய போகுது அப்படின்னா ஒன்று இருந்ததோட அதிகரிக்கணும், அப்படின்னா இருந்ததோட என்ன பண்ணணும், குறைய போகுதுன்னு அர்த்தம். அப்போ ரெண்டு விதமான திசைவேகங்கள் இருக்க போகுது. ஒன்று ஆரம்பத்தில் என்ன திசைவேகம் இருந்தது, அடுத்து முடிவில் என்ன திசைவேகம் இருந்ததுன்றதான் வந்து பார்த்தோன்னா அந்த ரெண்டு திசைவேகங்கள். ஸோ அப்போ நம்ம பார்க்குறப்ப வந்து பார்த்தோன்னா இறுதி திசைவேகம். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட்டாக இருந்த வெலாசிட்டி. ஓகேங்களா? அடுத்து ஆரம்ப திசைவேகம், ஸோ ஸ்டார்டிங் வெலாசிட்டி. ஓகேங்களா? அது யூன்னு எடுத்துக்கிறோம். எண்டிங் வெலாசிட்டி வந்து நம்ம என்ன பண்ணுறோம், வின்னு எடுத்துக்கிறோம், பை டைம் காலம். ஓகேங்களா? ஸோ அப்போ A equal to V minus U by T, A equal to V minus U by T அப்படின்றதான் வந்து பார்த்தோன்னா முடுக்கிறதுக்கான formula. A equal to V minus U by T. ஓகேங்களா? இதன் எஸ்ஐ அலகு மீட்டர் பை வினாடி ஸ்கொயர் ஆகும். ஸோ இது ரொம்ப முக்கியங்க, இதை நோட் பண்ணிங்க. ஓகேங்களா? ஸோ தொலைவுக்கும் இடப்பெயர்ச்சிக்கும் என்னன்னு பார்த்தோம், மீட்டர்னு பார்த்தோம். வேகத்துக்கும் திசை வேகத்துக்கும் மீட்டர் பை வினாடின்னு பார்க்குறோம். இப்போ முடுக்கத்துக்கு என்ன பார்க்குறோம், ஏன்னா திசை வேகத்தோட மாறுபாட்டு தான் முடுக்கின்றதுனால மீட்டர் பை வினாடி ஸ்கொயர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மீட்டர் பை வினாடி ஸ்கொயர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம், இந்த ஃபார்முலாவும் முக்கியம். A equal to V minus U by T அப்படின்றது ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, ஒரு பொருளின் வேகத்திலோ அல்லது திசையிலோ அல்லது வேகம் மற்றும் திசை இவை இரண்டிலுமே மாற்றம் ஏற்பட்டால் அப்பொருளானது முடுக்கம் அடைகிறது எனப்படும். ஸோ பாருங்கள், ஒரு பொருள் வந்து வேகத்திலோ அப்படி இல்லைன்னா திசையிலோ அல்லது இது ரெண்டுத்துலையுமே வந்து மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அந்த பொருள் வந்து என்ன ஆகுதுங்க, முடுக்கம் அடையுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஒன்று வேகத்தில், அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம், திசையில், இது ரெண்டுத்தில் ஏதோ ஒரு சேஞ்சஸ் ஒன்று அதிகரிக்கலாம் இல்லை குறையலாம். அந்த திசை வேகத்தில் மாற்றம் ஏற்பட்டால் நம்ம என்னன்னு சொல்கிறோம், முடுக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ரெண்டில் மாற்றம் ஏற்பட்டால் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், முடுக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இங்கே பாருங்கள், இது வேகத்தின் மாற்றம். முதல்ல 20 மீட்டர் பை வினாடியில் போயிருக்குது, அதுக்கடுத்து என்ன ஆகுது, 30 மீட்டர் பை வினாடியில் வேகம் அதிகரிக்குது. இது திசையின் மாற்றம், நேராக போயிருந்தது அப்புறம் கிராஸ் பண்ணுது. ஓகேங்களா? வேகம் மற்றும் திசை ரெண்டுமே என்ன ஆகுதுங்க, மாறாகுது. ஓகேங்களா? அப்போ இது பேர். ஒரு தொடர் வண்டி நேர்கோட்டில் பயணம் செய்யும் பாதையை கீழே உள்ள படமானது காட்டுகிறது. படத்தினை பார்த்து அட்டவணையை பூர்த்தி செய்யவும். ஸோ என்ன பண்ண போகிறோம், படத்தை பார்த்து அட்டவணையை நம்ம என்ன பண்ண போகிறோம், பூர்த்தி செய்ய போகிறோம். ஓகேங்களா? சார் ஃபஸ்ட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப திசை வேகம் 0 0வில் இருக்குது. இறுதி திசை வேகம் 6. ஏன்னா ஏழுலேருந்து பிக்கு போகிற தொலைவு தான் கணக்கிட சொல்கிறாங்க. அப்போ 6. அப்போ திசை வேகம் மாற்றம்னா இறுதி திசை வேகம் மைனஸ் ஆரம்ப திசை வேகம். ஓகேங்களா? அப்போ வி மைனஸ் you, 6 minus 0, அப்போ 6. ஓகேங்களா? அப்போ எடுத்துக்கொண்ட நேரம் டி வந்து எவ்வளோங்க, இங்கே வந்து சேர்றதுக்கு 10 வினாடி எடுத்துனுக்குது. அப்போ 10 வினாடி. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும், V minus U by T அப்படின்றதான் வந்து நம்மளுக்கு ஃபார்முலா. திசைவேக மாற்றம் பை காலம். அப்போ 6/10 அப்படின்றது தான் ஃபார்முலா. அப்போது 0.6 அப்படின்றது அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போ 0.6 அளவுக்கு தான் முடுக்கம் அடைஞ்சிருக்கு. ஓகேங்களா? அப்போ அடுத்து பாருங்கள், பியிலிருந்து சிக்கு போகிறது. பியிலிருந்து சிக்கு போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே போகிறப்போ. ஓகேங்களா? அப்போ அதனோட ஆரம்ப திசை வேகம் எவ்வளோங்க இருக்குது? ஆரம்ப திசை வேகம் வந்து பார்த்தீங்கன்னா 6. இறுதி திசை வேகம் என்னங்க இருக்குது? இறுதி திசை வேகம் வந்து 14. இறுதி திசை வேகம் வந்து 14. திசைவேக மாற்றம் 14லேருந்து 6. ஸோ இறுதி திசைவேகத்துலேருந்து தான் ஆரம்ப திசைவேகத்தை கழிக்கிறோம். அப்போ என்ன வரும்? இது திசைவேக மாற்றம் வந்து 8. அப்போ எடுத்துக்கொண்ட நேரம் எவ்வளோ நேரம் எடுத்துக்குது? ஸோ 20 வினாடி. எவ்வளோ நேரம் எடுத்துக்கிச்சு? 20 வினாடி. ஸோ 20 வினாடி எடுத்துக்கிச்சு. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? திசைவேக மாற்றம் பை காலம் அப்படின்னு நம்ம கணக்கிட போகிறோம். அப்போ 8/20. ஓகேங்களா? அடிச்சிங்கன்னா அப்போ 4/10ன்னு வரும். அப்போ அடித்தா 0.4. அப்போ 0.4 அளவில் என்ன இருக்குது? முடுக்கம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? அப்போ இதே போல் என்ன பண்ண போகிறீங்க? மற்ற கணக்கை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். சரிங்களா? சரி, அடுத்து விடையளி. ஓய்வு நிலையில் உள்ள ஒரு மகிழுந்தானது, மகிழுந்துனா நாங்கள் காரை தான் அப்படி சொல்கிறாங்க. ஓய்வு நிலையில் இருக்குது. முதல்ல இயங்க தொடங்குகிறது, அப்புறம் மூவ் பண்ண தொடங்குகிறது. அது 4 வினாடிகளில் 12 மீட்டர் வேகத்தினை அடைகிறது. ஸோ 4 வினாடியில் என்ன பண்ணுதான்? 12 மீட்டர். அப்போ 4 வினாடியில் 12 மீட்டர் போகிற அளவுக்கு வேகத்தை அடைகிறது எனில் அதன் முடுக்கத்தினை கணக்கிடுக.
ஓகேங்களா? அதனோட முடுக்கத்தை என்ன பண்ண சொல்கிறாங்க? கணக்கிட சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதை கணக்கிட்டு வந்துடலாமா? முதல்ல அதனோட ஆரம்ப திசைவேகம் எவ்வளோங்க? ஏன்னா என்ன இருந்தது அது ஆரம்பத்தில்? ஓய்வில் இருந்தது. அப்போ 0. அதனோட ஆரம்ப திசைவேகம் வந்து 0. அதனோட இறுதி திசைவேகம் என்ன பண்ணுது? 12 மீட்டரில் போயிருக்கு. எத்தனை வினாடியில்? 4 வினாடியில். அப்போ அதனோட இறுதி திசைவேகம் 12. அதை அடையிறதுக்கு அது எடுத்துக்கொண்ட நேரம் எவ்வளோங்க? ஸோ 4 வினாடி அளவுக்கு அது எடுத்துக்கிச்சு. ஓகேங்களா? அப்போ டைம் வந்து 4 வினாடி. அப்போ நம்மளுக்கு ஏற்கனவே முடுக்கத்துக்கான ஃபார்முலா தெரியும். A equal to V minus U by T அப்படின்றது தான் அதுக்கான ஃபார்முலா. அப்போ நம்ம சப்ஸ்டிட் பண்ணலாமா? இறுதி திசைவேகம் 12, ஆரம்ப திசைவேகம் -0/4. 12லேருந்து 0 கழிச்சா 12/4. அப்போ அடித்தோம் அப்படின்னா 3. அப்போ 3 மீட்டர் வினாடி ஸ்கொயர். ஓகேங்களா? 3 மீட்டர் பை வினாடி ஸ்கொயர் அப்படின்ற அளவுக்கு தான் என்ன இருக்குது, அந்த மகிழுந்து வந்து முடுக்கம் அடைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ புரியுதுங்களா? ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுமா நான் எவ்வளோ வேகமானவன் பாருங்கள். சிறுத்தையான நான் மிகவும் வேகமாக ஓடும் விலங்காவேன். சிறுத்தையை அதை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணுது. நான் என்ன பண்ணுவேன்? ரொம்ப வேகமாக கூட ஓடக்கூடிய ஒரு விலங்காவேன். எனது வேகம் 25 மீட்டர் வினாடி அல்லது 30 மீட்டர் பை வினாடி வரை ஆகும். ஸோ என்ன பண்ணுவேன் நான்? ஒரு வினாடிக்கு 25 மீட்டரோ அல்லது 30 வினாடியோ என்ன பண்ணுவேன் நான் வந்து அந்த வேகத்தில் வந்து நான் ஓடக்கூடியவனாக இருப்பேன். என்னால் 2 வினாடியில் எனது வேகத்தினை 0விலிருந்து 20 மீட்டர் பை வினாடியாக மாற்றிக்கொள்ள முடியும். ஓகேங்களா? வெறும் ரெண்டே ரெண்டு வினாடியில் என்ன பண்ண முடியுமா? அதால் வந்து 2 செகண்ட்ஸில் என்ன பண்ண முடியுமா? 20 மீட்டர்லேருந்து அதனோட வேகத்தை வந்து 0லேருந்து என்ன பண்ண முடியுமா? 20 மீட்டர் பை வினாடி, அதாவது ஒரு வினாடிக்கு 20 மீட்டர்ன்ற தொலைவில் உடனே வந்து சேஞ்ச் பண்ண முடியுமா? அதனோட கியர் என்ன பண்ண முடியும்? உடனே மாற்றிக்க முடியும் அப்படின்றது. இது எனக்கு முடுக்கம் வியப்பாக உள்ளதல்லவா? ஆமாம், கண்டிப்பாக வந்து சிறுத்தையோட முடுக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வியக்கம், ரொம்ப வேகமாக ஓடக்கூடிய ஒரு விலங்கு இது. அடுத்து நம்ம பார்க்க பார்த்து வெடியலி. மேற்கண்ட தகவலிருந்து சிறுத்தையின் முடுக்கத்தினை உன்னால் கணக்கிட்டு கூற முடியுமா? ஸோ சிறுத்தையோட முடுக்கத்தை என்ன பண்ண சொல்கிறாங்க? கணக்கிட்டு நம்மளை என்ன பண்ண சொல்கிறாங்க? கூற சொல்கிறாங்க. ஏன் பாருங்க, சிறுத்தை வந்து என்ன பண்ணியிருக்கு? 0லிருந்து 20 மீட்டர் பை வினாடியாக வந்து மாறி இருக்கு. ஓகேங்களா? எத்தனை வினாடியில்? வெறும் 2 வினாடியில். ஓகேங்களா? அப்போ அதனோட ஆரம்ப திசை வேகம் 0, இறுதி திசை வேகம் 20. அப்போ இறுதி திசை வேகம் வந்து ஆரம்ப திசை வேகம் -0 பை எத்தனை நாங்க? 2 வினாடி. அப்போ 20/2. அப்போ அடிச்சோன்னா 10 மீட்டர் பை வினாடி. ஓகேங்களா? அப்போ அதனோட திசை வேக மாற்றம் 10 மீட்டர் பை வினாடி அப்படின்றத நம்ம என்ன பண்ணலாம்? கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? சரி, அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நேர்முடுக்கம். ஒரு பொருளின் திசைவேகமானது காலத்தினை பொறுத்து அதிகரித்து கொண்டே வந்தால் அப்பொருளில் ஏற்படும் முடுக்கம் நேர் முடுக்கம் எனப்படும். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பார்த்தோம்? திசைவேகத்தோட மாறுபாடு தான் முடுக்கம் அப்படின்னு நம்ம பார்த்தோங்க. கரெக்டாக? அப்போ திசைவேகத்தோட மாறுபாடு முடுக்கன்றப்போ அந்த திசைவேகத்தோட மாறுபாடு ஒரு பொருளோட வேகத்துக்கு ஏற்ற போல என்ன பண்ணே போகுது? ஸோ மாறிக்கினே போகுது, கரெக்டாக அதிகரிச்சுக்கினே போகுது ஒரு கிராஜுவலாக அப்படின்னா அது என்னதுங்க? ஒரு சீரான முடுக்கம். ஓகே, அதை நம்ம நேர் முடுக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதிகரிச்சுன்னு போகிறதுனான்னு சொல்கிறோம், நம்ம நேர் முடுக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ அதிகரிச்சுன்னு பார்த்தோம்னு சொல்லுவோம், நேர் முடுக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
அடுத்து, ஒரு பொருளின் திசைவேகமானது காலத்தினை பொறுத்து குறைந்து கொண்டே வந்தால் அப்பொருள் அது எதிர்முடுக்கம் எனப்படும். ஓகேங்களா? அப்போ பாருங்க, ஒரு பைக்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணி கியர் போட்டு நம்ம வேகமாக போயிட்டே இருக்கங்க. அப்போ அது என்ன முடுக்கம்? நேர் முடுக்கம். ஏன்னா இருக்க இருக்க நான் என்ன போகுது? திசைவேகம் அதிகரிச்சுனே போகுது, ஆக்சிலேஷன் முடுக்கம் வந்து அதிகரிச்சுனே போகுது. அப்போ நேர் முடுக்கம். ஓகேங்களா? ஸோ நம்ம யாருன்னா திடீர்னு ஒரு குறுக்க ஏதோ ஒரு நாய் ஏதோ வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே பிரேக் வச்சு குறைப்போம் இல்லைங்களா? அப்போ உடனே என்ன வரும்? அது குறைஞ்சிக்கினே வரும் அந்த முடுக்கம். அப்போ அதுதான் எதிர் முடுக்கம். ஓகேங்களா? அப்போ நேர் முடுக்கம்னா அதிகரிச்சுனே போகிறது, குறைஞ்சினே வரத்துனா வந்து பார்த்தீங்கன்னா எதிர் முடுக்கம். நேர்கோட்டு பாதையில் 8 மீட்டர் பை வினாடி என்ற திசைவேகத்தை இயங்கிக் கொண்டிருக்கும் பந்தானது 10 வினாடியில் 2 மீட்டர் பை வினாடி என்ற திசைவேகத்தினை அடைகிறது. ஓகேங்களா? ஸோ முதல்ல பாருங்கள், 8 மீட்டர் பை வினாடி என்ற திசைவேகத்தில் ஃபஸ்ட்டு அது ஆரம்ப திசைவேகம் எவ்வளோவா? 8 மீட்டர் பை வினாடி. அப்போ ஒரு வினாடிக்கு 8 மீட்டர் அப்படின்ற தொலைவில் என்ன ஆயின்னு இருக்குது? அந்த பந்து வந்து மூவ் ஆயின்னு இருக்குதுங்க. ஓகேங்களா? இப்போ மூவ் ஆக லாஸ்ட்டாக என்ன ஆகுதுன்னா 10 வினாடியில் 2 மீட்டர் பை வினாடி என்ற திசைவேகத்தினை அடைகிறது. ஸோ அடுத்த 10 செகண்ட்ஸில் என்ன ஆகுதுன்னா 2 மீட்டர் பை வினாடி. ஓகேங்களா? ஸோ அப்போ ஸ்பீடு என்ன ஆகுது? குறைஞ்சிக்குது. ஏன்னா வினாடிக்கு முதல்ல 8 மீட்டர் போய்க்குது, அப்புறம் என்ன ஆகுது? 2 மீட்டர் ஆகுது. அப்போ போக போக அதனோட வேகம் என்ன ஆகுதுங்க? குறைஞ்சிக்குது. ஓகேங்களா? திசைவேகத்தினை அடைகிறது. அப்பொருள் பெறும் எதிர்முடுக்கம் யாது? ஏன்னா குறையுதுன்றப்பவே என்ன பண்ணிட்டோம்? அது நம்ம எதிர்முடுக்கம்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஏன்னா இருக்க இருக்க முடுக்கம் குறைஞ்சினா போனால் அது என்ன முடுக்கங்க? எதிர்முடுக்கம் தான் இல்லையா? அப்போ எதிர்முடுக்கம்னு கண்டுபிடிச்சிட்டோம். அந்த எதிர்முடுக்கம் எவ்வளோ அப்படின்னா ஆரம்ப திசைவேகம் 8 மீட்டர் பை வினாடி. ஆனால் பால் வந்து முதல்ல ஒரு வினாடிக்கு 8 மீட்டர் அப்படின்ற அளவில் தான் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அதனோட இறுதி திசைவேகம் v equal to 2 metre by வினாடி. ஸோ லாஸ்ட்டாக என்ன இருக்குது? வினாடிக்கு 2 மீட்டர்ன்ற அளவில் ரொம்ப ஸ்லோவாக தான் வந்து இயங்கி இருக்குது. அது எடுத்துக்கொண்ட நேரம், ஸோ இது மாரத்துக்கு எடுத்துக்கொண்ட நேரம் 10 வினாடி. அப்போ நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச formula A equal to V minus U by T. இறுதி திசைவேகம் 2, ஆரம்ப திசைவேகம் 8. அப்போ 2 மைனஸ் 8 பை 10. ஓகேங்களா? அப்போ பெரிய எண்ணிலேருந்து சின்ன எண்ணை கழிக்கணும். இப்படி இருந்தால் பெரிய எண்ணிலேருந்து சின்ன எண்ணை கழிச்சுட்டு பெரிய எண்ணோட குறியை போடுவோம் இல்லைங்களா? அப்போ 8 மைனஸ் 8 பை மைனஸ் 8 2ன்றதுனால மைனஸ் 8லேருந்து சின்ன எண்ணை கழிச்சா மைனஸ் 6 நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ மைனஸ் 6 பை 10. அப்போ அடித்தோம் அப்படின்னா மைனஸ் 0.6. ஓகேங்களா? அப்போ இந்த மைனஸ்ன்றது எதை குறிக்குது? அதனோட எதிர்முடுக்கத்தை குறிக்குது. அதனோட எதிர்முடுக்கத்தை குறிக்குது. ஓகேங்களா? அப்போ இது இந்த பந்து என்ன பண்ணுது? 0.6 மைனஸ் 0.6ன்ற அளவில் என்ன இருக்குது? எதிர்முடுக்கம் அடைஞ்சிருக்கு. ஓகேங்களா? சரி, புரிஞ்சிச்சா? அப்போ அதிகரிச்சுனே போனால் அது நேர்முடுக்கம், குறைஞ்சினே போனால் அது எதிர்முடுக்கம். ஓகேங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது சீரான முடுக்கம். ஒரு பொருளின் சீரான கால இடைவெளியில் காலத்தினை பொறுத்து திசைவேகத்தில் ஏற்படும் மாற்றம் அதிகரித்தல் அல்லது குறைதல் சீரானதாக இருப்பின் அம்முடுக்கம் சீரான முடுக்கம் எனப்படும். ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, அது நேர் முடுக்கமாகவும் இருக்கலாம் அல்லது எதிர் முடுக்கமாகவும் இருக்கலாம். எப்படின்னா இருக்கட்டுங்க. நேர் முடுக்கம்னா என்ன? இருக்க இருக்க அது என்ன போகணும்? அந்த முடுக்கம் அதிகரிச்சுன்னா போகணும், ஆக்சிலேஷன் இன்க்ரீஸ் ஆகணும், அதான் நேர் முடுக்கம். குறை முடுக்கம்னா என்னது? எதிர் முடுக்கம்னா அது இருக்க இருக்க அதனுடைய ஆக்சிலேஷன் குறைஞ்சினே வரணும். அது நேர் முடுக்கனா இருக்கட்டும் குறை முடுக்கனா இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் அந்த முடுக்கம் வந்து ஒரு கிராஜுவலாக அதிகரிச்சுக்கினே போகணும், அப்படின்னா ஒரு கிராஜுவலாக குறைஞ்சிக்கினே வரணும். அப்போ அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் அந்த மாற்றங்கள் வந்து ஒரு குறிப்பிட்டதாக சீரானதாக இருந்துச்சுன்னா அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? சீரான முடுக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
அதை நம்ம சீரான முடுக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், காலத்தை பொறுத்து ஒரு பேருந்தின் திசைவேகமானது அட்டவணையில் கொடுக்கப்பட்டிருக்குது. ஒரு பேருந்தோட திசைவேகத்தை வந்து பார்த்தீங்கன்னா அட்டவணையில் கொடுத்துருக்காங்களா, அது எப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு நேரம் ஒரு வினாடிக்கு எவ்வளோ போகுது திசைவேக மாற்றம்? ஓகேங்களா? அப்போ 20 மீட்டர் பை வினாடி அப்படின்னு போய்க்குது. அடுத்து 2 வினாடிக்கு 20, 3 வினாடிக்கு 20. ஏன்னா 40க்கு போகுது, 60க்கு போகுது. அதுக்குள்ளே டிஃப்ரெண்ட் எவ்வளோ ஆகுது? 20 20 20 மீட்டர் பை வினாடின்ற அந்த வேகத்தில் தான் சீராக என்ன ஆகினே போகுதுங்க, இன்க்ரீஸ் ஆகினே போகுது. ஓகேங்களா? அப்போ இது அதிகரிச்சுன்னு போனாலும் ஒரே சீராக அதிகரிச்சுன்னு போகுது. இது நேர் முடுக்கம் தான், ஆனால் ஒரே சீராக அதிகரிச்சுன்னு போகிறதுனால சீரான நேர் முடுக்கம். ஓகே, கிளியருங்களா? அடுத்து பாருங்கள், இங்கே பாருங்கள். ஸோ ஒரு வினாடியில் 100லேருந்து 80க்கு வந்துக்குது, 80லேருந்து அடுத்த வினாடியில் 60க்கு போகுது, அடுத்ததில் 40க்கு போகுது. அப்போ எவ்வளோ குறைஞ்சினா போகுது? 20 20 மீட்டர் பை வினாடியாக என்ன ஆகினா போகுது, அதனோட வேகம் வந்து குறைஞ்சினே போகுது. அப்போ ஒரு கிராஜுவலாக ஒரு இதுவாக குறைஞ்சினே போகிறதுனால இது வந்து என்னதுங்க, ஒரு சீரான எதிர்முடுக்கம். ஓகேங்களா? அப்போ அது நேர்முடுக்கமாகவும் இருக்கலாம், எதிர்முடுக்கமாகவும் இருக்கலாம். ஒரு சீரான கால இடைவெளியில் ஒரு சீராக அது குறைஞ்சினோம், இல்லை ஒரு சீராக அந்த முடுக்கம் அதிகரிச்சினோ போனோம், அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், சீரான முடுக்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது அதிகரிக்கிறது குறையத்தலாம் அங்கே மேட்டரில் சீராக மாறிக்கினே போதா அப்படின்றது தான் மேட்ரு. ஓகேங்களா? ஸோ இது நல்லா நோட் பண்ணிக்கங்க. இங்கே பொருளின் திசைவேகமானது 20 மீட்டர் பை வினாடி என்ற நேரத்தில் மாற்றம் அடைவதால் அதிகரித்தல் அல்லது குறைதல் இதன் முடுக்க மாற்றம் 20 மீட்டர் பை வினாடி ஸ்கொயர் ஆகும். ஏன்னா முடுக்கத்தை நம்ம மீட்டர் ஸ்கொயர் தான் சொல்லுவீங்களா, வினாடி ஸ்கொயர் சொல்லுவீங்களா? அப்போ 20 மீட்டர் பை வினாடி ஸ்கொயர் அப்படின்றது தான் வந்து இதனோட முடுக்க மாற்றம். ஓகேங்களா? அது குறையலாம் அதிகரிக்கலாம், அது அப்புறம். ஓகேங்களா? ஆனால் மாற்றம்ன்றது வந்து பார்த்தோன்னா இதுதான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது சீரற்ற முடுக்கம். ஒரு பொருளின் திசைவேகத்தை காலத்தை பொறுத்து ஏற்படும் மாற்றமானது சீரற்றதாக இருந்தால் அம்முடுக்கமானது சீரற்ற முடுக்கம் எனப்படும். ஓகேங்களா? இங்கேயும் அதே போல் ஒரு பொருள் வந்து என்ன ஆகுதுங்க, அதனோட காலத்தை பொறுத்து அதனோட திசைவேகம் வந்து பார்த்தோன்னா சீரற்றதாக மாறுபடுது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக போகுது, மறுபடியும் குறையுது, மறுபடியும் அதிகமாக போகுது, மறுபடியும் குறையுது, இல்லை குறைஞ்சி குறைஞ்சி அதிகமாகுது, ஏதோ ஒன்று மாறி மாறி நடந்துகிட்டே இருந்தால் அதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், சீரற்ற முடுக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு வினாடியில் 10 மீட்டர் பை வினாடி போயிருக்கு, அடுத்து 40க்கு போயிருக்கு, அடுத்து 60க்கு போயிருக்கு, அடுத்து 70க்கு போகுது. இங்கே பாருங்கள், இங்கேருந்து 30 வருதா டிஃப்ரெண்ட்டு, ஆனால் இங்கே 20 வருதா, ஆனால் இங்கே 10 வருதா, அடுத்து பாருங்கள் இங்கே மறுபடியும் 20 வருது. அப்போது அதிகரித்து குறைஞ்சி குறைஞ்சி அதிகரித்து மாறி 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 வந்துடும், திசைவேகம் வந்து மாறுபடுது. ஓகேங்களா? அப்போ அதே போல் தான் இதுவும். அப்போ இந்த திசைவேக மாற்றம் வந்து பார்த்தா ஒரு சீராக மாறுபடாமல் திடீர்னு அதிகரிக்குது, திடீர்னு குறையுது, திடீர்னு அதிகரிக்குது, திடீர்னு குறையுது. அப்போ இந்த மாதிரி மாறுபடுறதுனால தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அதை சீரற்ற முடுக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இங்கு ஒவ்வொரு வினாடிக்கும் திசைவேகத்தில் ஏற்படும் மாற்றம் மாறுபடுவதை காணலாம். எனவே இம்முடுக்கம் சீரற்ற முடுக்கம் எனப்படும். ஸோ அதனால தான் நம்ம முடுக்கத்தை நம்ம என்னன்னு சொல்கிறோம், சீரற்ற முடுக்கம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ கைஸ் புரிஞ்சிச்சுங்களா? சரி, இதுவரையிலும் இந்த வீடியோ வந்து நம்மளுக்கு போதும். ஸோ இதனோட தொடர்ச்சி நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சரி கைஸ், இப்போது என்னென்னா நம்ம என்ன பார்த்தோம்னா முடுக்கம் அப்படின்றத பற்றி தாங்க நம்ம பார்த்துட்ருக்கோம். கரெக்டுங்களா? ஸோ முடுக்கம் அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். முடுக்கம் அப்படின்னா என்னடான்னு பார்த்தோம், திசைவேகத்தோட மாறுபாட்டு வீதம் தான் வந்து முடுக்கம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ ரிவிஷன் கொடுத்துட்றேன். திசைவேகத்தோட மாறுபாட்டு வீதம் தான் நம்ம முடுக்கம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்.
ஸோ அது வந்து பார்த்தோன்னா திசைவேக மாற்றம் பை காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது A equal to V minus U by T, அதாவது இறுதி திசைவேகம் மைனஸ் ஆரம்ப திசைவேகம் பை டி அப்படின்ற பொருள் தான் வந்து அது வரும். ஏன்னா திசைவேக மாற்றம்னாலே அங்கே கண்டிப்பாக திசைவேகத்தில் வந்து சேஞ்சஸ் இருக்கும்போது அப்போ இறுதியிலேருந்து நம்ம என்ன பண்ணணும், முதல்ல வந்து நம்ம கழிச்சு தான் வந்து அந்த திசைவேக மாற்றத்தை வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்த்தது வந்து பார்த்தோன்னா ஸோ முடுக்கம் அடையிறது வந்து பார்த்தோன்னா எப்படிலாம் அடையுது, அது கால்குலேஷன் என்னன்னு பார்த்தோம். அடுத்து நம்ம சிறுத்தையை பற்றி பார்த்தோம். சிறுத்தை வந்து என்ன பண்ணுமா, வினாடிக்கு வந்து 25லேருந்து 30 வினாடி வேகத்தில் மீட்டர் வினாடி வேகத்தில் வந்து அது போகும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதோட முடுக்கத்துக்கான ஃபார்முலா பார்த்தோம். அடுத்து ஒரு காரை பற்றின ஒரு ஃபார்முலாவும் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அதை தொடர்ந்து நம்ம பார்த்தது நேர் முடுக்கம் பார்த்தோங்க. ஸோ நேர் முடுக்கம் அப்படின்னா என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் அந்த முடுக்கத்தோட அளவு அதிகரிச்சுக்கினே போனால், இன்க்ரீஸ் ஆகிக்கினே போனால் அது நேர் முடுக்கம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே குறிப்பிட்ட கால இடைவெளியில் அதனோட முடுக்கத்தோட அளவு குறைஞ்சிக்கினே வந்தால், டிக்ரீஸ் ஆகிக்கினே வந்தால் அது எதிர் முடுக்கம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அப்போ இது நேர் முடுக்கமாக இருக்கலாம் அல்லது எதிர் முடுக்கமாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரிங்க, ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு சீராக அதிகரிச்சுக்கணும் அல்லது ஒரு சீராக குறைஞ்சிக்கணும் போச்சுன்னா அது சீரான முடுக்கம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து பார்த்தோன்னா சீரற்ற முடுக்கம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு குறிப்பிட்டதாக அது அதிகரிச்சோ இல்லை குறையோ இல்லாமல் திடீர்னு அதிகரித்து மறுபடியும் குறைஞ்சி அதிகரித்து குறைஞ்சாமல் மாறி மாறி இருந்தால் அது சீரற்ற முடுக்கம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அடுத்து முடுக்கத்தோட அந்த அலகு நம்ம பார்த்தோம், மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். அதாங்க ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ முடுக்கத்தோட அலகு மீட்டர் பை வினாடி ஸ்கொயர், அதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நல்லா நோட் பண்ணிங்க, அது கொஸ்டின் கேட்கக்கூடிய ஏரியா. ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ நம்ம முடுக்கத்தை பற்றி நம்ம தெளிவாக வந்து நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? சரி, ஸோ இப்போ இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஸோ நம்ம முடுக்கத்தை பற்றி தான் அதில் பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதை சார்ந்த கொஸ்டினே நம்ம பார்த்தா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு. ஓகேங்களா? ஸோ புவியீர்ப்பு முடுக்கம் இருக்கு இல்லைங்களா, ஸ்மால் ஜி அப்படின்னு சொல்லுவாங்க, புவியீர்ப்பு முடுக்கம். அந்த ஜியோட மதிப்பு என்ன அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கொஸ்டின். அதுக்கான ஆன்சரை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஸோ கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, இது ஆல்ரெடி கேட்டிருக்காங்க எக்ஸாமில், புவியீர்ப்பு முடுக்கம். ஓகேங்களா? புவியீர்ப்பு முடுக்கத்தோட மதிப்பு என்ன அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.